உலகெங்கும் வாழும் தமிழ்ச் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நல்லது சொல்வோம் எனும் நமது வலையொலி வழியாக ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை பாசுரங்களை நாம் தினம்தோறும் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையில் மார்கழி திங்களாம் இன்று இருபத்தி நான்காம் நாள். இந்த நாளில் பாடப்படுகின்ற பாசுரம் மிக முக்கியமானது. மார்கழி மாதத்தில் மட்டுமல்லாது இதை தினம்தோறும் நாம் பாராயணம் செய்யலாம். இதை போற்றி பாசுரம் என்பார்கள். இந்த பாசுரத்தை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்து கண்ணன் பாலகனாக இருந்தபோது நிகழ்த்திய வீரச் செயல்களை அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். இதன் மூலம் அவர்கள் தைரியத்தை வளர்த்து கொள்வார்கள் என்பது வைணவர்களின் ஆழ்ந்த நம்பிக்கை. திருப்பாவையின் இருபத்தி நான்காவது பாசுரத்தை பார்ப்போம். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலா எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறைகொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். ஒவ்வொரு வரியாக இப்பாசுரத்திற்கான பொருளை பார்ப்போம். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடிபோற்றி என்பதற்கு மகாபலி இவ்வுலகத்தை கைப்பற்றிய போது உனது திருவடிகளால் உலகை அளந்தவனே நீ வாழ்க என்றும், சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி என்பதற்கு சீதையை மீட்க தெற்கிலுள்ள இலங்கைக்குச் சென்று ராவணனை வெற்றி கொண்டவனே உனது வீரம் வாழ்க என்றும், பொன்றட சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி என்பதற்கு சக்கர வடிவில் வந்த சகடகாசுரனை காலால் உதைத்து வீழ்த்தியவனே உனது புகழ் வாழ்க என்றும், கன்று குணிலா எறிந்தாய் கழல் போற்றி என்பதற்கு கன்று வடிவில் வந்த வத்சாசுரனை தடியாக கொண்டு அவனை கபிதாசுரன் மீது எறிந்து அழித்தவனே உன் கால்களில் அணிந்த வீரக்கழல்கள் வாழ்க என்றும், குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி என்ற வரிக்கு கோவர்த்தனகிரியை குடையாக்கி ஆயர் குலத்தவரை இந்திரன் அனுப்பிய மழையிலிருந்து காத்தவனே உனது குணம் வாழ்க என்றும், வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்பதற்கு பகைவர்களை வெல்லும் உனது கையில் உள்ள வேல் வாழ்க என்றும், என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறைகொள்வான் என்பதற்கு இவ்வாறான உன்னுடைய வீரச் செயல்களை பாடி உன் அருளை பெறுவதற்கு நாங்கள் வந்துள்ளோம். இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய், எங்கள் மீது இரக்கம் காட்டுவாயாக என்று பாடுகிறாள் ஆண்டாள் நாச்சியார். திருப்பாவையில் வேறு எந்த பாடலுக்கும் இல்லாத சிறப்பு இந்த பாடலுக்கு உண்டு என்று முன்பே சொன்னேன் அல்லவா? திருப்பாவையிலேயே இந்த பாடலைத்தான் தனிச்சிறப்பாக போற்றிப் பாசுரம் என்றும் பல்லாண்டு என்றும் சிறப்பித்து கூறுகிறார்கள். அதே போல இன்னொரு சிறப்பும் இன்றைய பாடலுக்கு உண்டு. இதற்கு முன்பே ஓங்கி உலகளந்த உத்தமன் என்றும் அம்பரம் மூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே என்றும் மூன்றாவது பாசுரம் மற்றும் பதினேழாவது பாசுரத்தின் வாயிலாக வாமனனை பாடிய கோதை வேறு எந்த அவதாரத்தையும் விட சிறப்பாக மூன்றாவது முறையாகவும் இப்போது இந்த பாசுரத்தின் வாயிலாக அன்று இவ்வுலகம் அளந்தாய் என இந்த பாசுரத்தில் ஆரம்பித்து மூன்றடியில் உலகை அளந்த வாமன அவதாரத்தை மூன்றாவது முறையாக போற்றி பாடுகிறாள். அப்படி என்னதான் சிறப்பு இந்த வாமன அவதாரத்தில் என்பதை பார்ப்போம். பக்த பிரகலாதனின் பேரன் அசுரகுல சக்கரவர்த்தி மகாபலி சிறந்த சிவபக்தன், நற்குணங்களால் தேவர்களுக்கும் மேலானவனாக கருதப்பட்டவன் அவன். ஆனால் அதுவே அவனது கர்வத்தை அதிகப்படுத்தி தனக்கு இந்திர பதவி வேண்டி யாகம் ஒன்றை தொடங்குகிறான் மகாபலி. மகாபலியிடமிருந்து தேவர்களை ரட்சிக்க வேண்டி ஸ்ரீமன் நாராயணன் வாமனனாக உருவெடுத்து மகாபலியின் யாகசாலைக்கு யாசகம் கேட்டு வருகின்றார். யாசகம் தர ஒப்புக்கொண்ட மகாபலியிடம் மூன்றடி நிலம் கேட்ட வாமனனை பார்த்து மகாபலி, இந்த உலகையே கேட்டாலும் தர இயலும் என்னிடம், இப்படி மூன்றடி மட்டும் யாசிப்பது சரியா என்று அகந்தை தொனிக்க கூறினான் மகாபலி. வாமனனை பாடும்போதெல்லாம் வெறுமனே பாடாமல் உத்தமன் என்றும் உம்பர் கோமான் என்றும் கோதை போற்றியும் ஏற்றியும் சொல்கிறாள். வாமனனை ஏன் உத்தமன் என்கிறாள் தெரியுமா? மனிதர்களை எல்லாம் அவர்கள் குணங்களை வைத்து அதமாதமன், அதமன், மத்தியமன், உத்தமன் என்று நான்கு வகையாக பிரிக்கின்றார்களாம். தான் அழிந்தாலும் பரவாயில்லை, பிறர் வாழ்ந்துவிடக்கூடாது என்று மற்றவர்களை அழிப்பவன் அதமாதமன். பிறரை அழித்து தன்னை காத்து கொள்பவன் அதமன். பிறர் வாழ வழிவிட்டு தானும் வாழ்பவன் மத்தியமன். தான் அவமானப்பட்டாலும் அழிந்தாலும் பிறரை வாழ வைப்பவன் உத்தமன். வாமன அவதாரத்தில் மகாபலியை அழிக்கவில்லை, மாறாக அவனது செருக்கை திருத்தி அவனை ஆட்கொள்கிறார் திருவிக்கிரம பெருமாள். அது மட்டுமின்றி இந்த அவதாரத்தில் தன்னை காக்கும்படி கேட்ட இந்திரனுக்காக தனது அழகு ரூபத்தை விட்டொழித்து தன்னை உருவத்தில் சிறியவனாக குறுக்கிக் கொள்கிறார் திருமால். மகாபலியிடம் யாசகம் கேட்டு பெற்ற வாமனன் விஸ்வரூபம் எடுத்து தன் திருவடிகளால் மூவுலகையும் அளந்தபோது அவருடைய திருவடிகளானது நல்லவர் கெட்டவர் என்ற பாகுபாடு இல்லாமல் அனைவருக்கும் அருள் வழங்கியதாம். உருவு கண்டு எல்லாதே என்பது மட்டுமல்ல, மனிதனோ மகேசனோ யாரானாலும் தன்னலம் பாராது பிறர் நலம் பேணும் போது மட்டுமே அவருக்கு உத்தமன் என்ற பெயரை பெற முடியும் என்பதே வாமன அவதாரம் நமக்கு சொல்லும் பாடமாகும்.
அதனால்தான் வாமனனை உத்தமன் என்றும் கோமான் என்றும் முன்னர் அழைத்த கோதை இன்று அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி என்று இப்பாசுரத்தில் மீண்டும் அவனது பாதம் பணிந்து உனக்கு எப்போதும் சேவை செய்யவே நாங்கள் வந்துள்ளோம், எங்களுக்கு பறையாகிய மோட்சத்தை அருள்வாயாக என்று இறைவனை வேண்டி பாடுகிறாள் ஆண்டாள் நாச்சியார். நன்றி, வணக்கம்.